நவம்பர் மாதம் கா கடகம் மற்றும் சிம்ம ராசிக்கு இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் நவம்பர் மாதம் கார்த்திகை மாத பலன் எப்படி, அதாவது அவர்களின் திருமண வாழ்க்கை, தொழில், குடும்ப நிலைமை, கல்வி, பொருளாதார நிதி நிலைமை, வருமானம் இருக்கின்றதா, செலவு இருக்கின்றதா, அதாவது மாதத்தின் முழு பகுதியையும், அதாவது மாதம் தொடக்கத்தில் எப்படி பிற்பகுதியில் எப்படி என்பதையெல்லாம் பார்க்கலாம். தொடக்கத்தில் சில நேரம் சாதகமாக இருந்து பிற்பகுதியில் சரியில்லாமல் இருக்கலாம். ஆகவே திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம் என்று சகலவற்றையும் பற்றி சுருக்கமாக வடிவ பார்ப்போம். அதற்கான பரிகாரத்தையும் பார்ப்போம். கடகம் மற்றும் சிம்ம ராசி இருவருக்கும் பார்க்கறதுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முதல் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டியலை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டியலை கிளிக் பண்ண என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டியலை கிளிக் பண்ணி சோப்புக்குள்ள இருக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல்லைக்கலாம் ஆல் பெல்லைக்கலாம் கிளிக் பண்ணணும். நான் போட்ட போட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த யூடியூப் சேனலான Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு கேள்வி மட்டும் இந்த கொமாண்ட் மூலம், யூடியூப் கொமாண்ட் மூலம், அதாவது இந்த வீடியோக்கள் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக எழுதி கேட்கலாம். மற்றபடி மெசேஞ்சர்லையோ ஃபேஸ்புக்லேயோ இந்த ஃபோன் நம்பர்லையோ நான் இலவசமாக சொல்கிறேன். ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி முழுமையாக வடிவாக கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். மற்றும் பரிகாரம் கேட்குறண்டாலும் சரி, ஒரு கேள்வி மட்டும் ஜாதகமாக கைரேகை சம்பந்தமாக கேட்குறண்டா இதில் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரியா? உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கேட்கணும்னா திகதி, விவர், மாதம், பிறந்த ஆண்டு, இடம், பெயர், உங்களின் பெயர், எது சம்பந்தமாக கேட்குறீங்களோ அது சம்பந்தம் ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். அதாவது கல்யாணம்னா கல்யாணம், இல்லாட்டி குழந்தை பங்குன்னு குழந்தை பங்கு, இல்லாட்டி தொழிலுன்னா தொழிலுண்டு ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கிறார்களுக்கு இலவசமாக பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக கேட்கணும்னு இந்த ஃபோன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசை கட்டி ஃபோன் எடுத்த எடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி கா கேட்கலாம். இது எனக்கு நேரம் இல்லை, அதனால தான். மற்றபடி தொடர்ந்து பாருங்க. கடகம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ அனைத்து நான் போட்ட அனைத்து வீடியோ கைரேகை சம்பந்தமாக கைரேகையோட ஜாதகத்தை ஒப்பிட்டு மற்ற மாத ராசி பலன்கள், இது நவம்பர் மாதம் ஐப்பசி மாதம் எல்லாம் போட்டுக்கிறோம், தனித்தனியும் எல்லாம் போட்டுக்கிறோம், பார்க்கலாம். மற்ற ச மேசந்துரக்கம் மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி பலன் வார வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற்றது. அந்த சனி பெயர்ச்சி பலன் எல்லாம் வடிவா விரிவாக பார்க்கலாம், விரிவாக போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேற புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மேசம் ரிஷபம் மாதங்களுக்கு போட்டுட்டேன். மற்ற ராசிகளுக்கு நீ போடுவேன் என்றால் நவம்பர் மாத பலன் போட்டுட்டு தான் போடுவேன். தொடர்ந்து இணைந்திருக்கிறது சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள்.
எல்லாம் பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி, இந்த இந்த யூடியூப் சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணி விட்டுருக்கேன்னு பாருங்க, தெரிஞ்சாக்கள். மற்றாக்கள் என்ற பேரை அடித்து யூடியூபில் சர்ச்சில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் ரெண்டு பேர் அடிச்சுட்டு சொட்டு டபுள் விட்டு கம பண்ணிவிட்டு சொட்டு டபுள் விட்டுட்டு நீங்கள் எது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ள எப்படிங்களோ அது சம்மந்தமாக எழுதி, அதாவது புத்தாண்டு பலன் இல்லாட்டி சனி பேச்சு பலன் என்று எழுதலாம். இல்லாட்டி சனி பேச்சு என்று எழுதிட்டு கொஞ்சம் டபுள் விட்டு மேசமோ என்ன ராசி என்று ராசியை எழுதினீங்கன்னா அந்த ராசிக்கான பலன் வரும். என்ற நான் சொன்னது வேறு என்ற பேர், அதாவது சேனல்கிட்ட பேரோட சேர்த்து அடித்து பார்த்தீங்கன்னா கைரேகை சம்மந்தம்னா கைரேகை சம்மந்தம் எந்த ரேகை எந்த நச்சு எங்களோட புள்ளியல் இருக்குண்டா அதை அடித்து பார்க்கலாம். நான் வடிவா எல்லா பற்றியும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சில நேரம் பேர் கொஞ்சம் வித்தியாசப்பட்டுச்சுன்னா வேற, அது மற்றபடி வேறு. சரி, நாங்கள் இப்போ பார்க்க போகிறது கடகம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன், அதாவது நவம்பர் மாதம் கார்த்திகை மாத பலனை பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை என்று ஒவ்வொன்றை பற்றியும் சுருக்கமாக தனியாக பார்க்கலாம். பார்த்துட்டு பரிகாரத்தையும் பார்க்கலாம். கடகராசி என்பவர்களே, இந்த நவம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனே கிடை இருக்கும். நல்ல பலன் என்று சொல்லல, சுமாரான பலன். அப்ப எப்படியான பலன் என்பதை நீங்க பார்க்கலாம். தொழிலில் வந்து தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகள் எதிர்கொள்வீர்கள். வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும் கடகராசி அன்பர்களே. சரியா? ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கலாம். உங்களை பிரச்சனைகளில் மாட்டி விடுவார்கள். கவனமாக இருக்கும். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி நீ உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும் கடகராசி என்பவர்களே, உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிறுவனமாகலாம். அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வை காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் கடகராசி என்பர்களே. கடகராசி என்பர்களே, நவம்பர் மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். சில சிக்கல்களில் மாட்டலாம் மாமியாரால். உடல் நலன் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம் கடகராசி அன்பர்களே. உடல்நல குறைபாடுகளை அஜாக்கிரதையாக இருந்து விடாதீர்கள். அது பெரும் பிரச்சனையில் உங்கள் உடல்நல உபாதையில் கொண்டே மாட்டிவிடும். சரியா? மாணவர்களுக்கு வந்து நவம்பர் மாதம் சாதகமாக இருக்கும்.
படிப்பில் வெற்றி பெறலாம். வெளிநாட்டுக்கு செல்ல விரும்புபவர்களுக்கு, முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்வதற்கான நேரமாக இருக்கும். நவம்பர் மாதம் கார்த்திகை மாதத்துக்கான, அதாவது கடகராசி என்பவர்களுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் தினமும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்ல வேண்டும். கா தினமும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்கள் கடகராசி என்பவர்களை. அடுத்ததாக சிம்ம ராசி. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசிக்கு வந்து இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகின்றது. உங்களின் தொழிலை பொறுத்தவரையில் உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களை பெறலாம். சரியா? இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் தொடர்ந்து பாருங்கள். அதாவது கடகராசிக்கு சொல்லிட்டேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உழைக்கும் மக்கள் பொறுத்தவரையில் உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களை பெறலாம். பல வகையான நன்மைகள், யோகங்களை பெறலாம். இந்த மாதம் பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பள உயர்வும் வாய்ப்பு உள்ளது. அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் பெறலாம் சிம்ம ராசி என்பவர்களே. வணிகம் செய்பவர்கள் அவர்களின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை பெற உதவும் மற்றும் உங்களுக்கு வணிகமும் நன்றாக இருக்கும், முன்னேறும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உறவில் காதல் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். இல்லாட்டில் காதல் உறவில் ஏமாற்றப்படுவீர்கள். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்கள் ஆக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் சிம்மராசி அன்பர்களே. இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலையை கையாள முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பெரிதாக நன்றாக இல்லை. நோய்வாய்ப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம் உங்களை பாதிக்கும் சிம்மராசி என்பர்களே. குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். முற்பகுதி ஓரளவு அமைதியாக இருந்தாலும், கலவையான பலன்களாக இருந்தாலும் பிற்பகுதி குழப்பத்தை ஏற்படுத்தும். சிறிது நேரம் அமைதி நிலவலாம். ஆனால் சூழ்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதம். கடினமாக உழைத்து உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். முழு மனத்துடன் முழு கவனத்தை சிதற விடாமல் படிக்க வேண்டும். படிப்பதன் மூலம் முன்னேறலாம் சிம்ம ராசி என்பர்களே. சரியா? பிற அடுத்தது உங்களுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் வியாழன் அன்று வாழைப்பழங்களை ஒரு பிராமணர் அல்லது மாணவருக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். நீங்கள் வாழைப்பழம் வியாழக்கிழமை சாப்பிடக்கூடாது சிம்மராசி என்பர்களே. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் சிம்ம வாகனத்தை கொண்ட அம்மனை ஆதிபராசக்தி, பத்திரகாளி போன்ற தெய்வங்களை வணங்குவதுடன் குலதெய்வ வழிபாடும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் குலதெய்வம் மட்டும் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக தனுசு மற்றும் மீனம் ராசிக்கு.